என்ன சாப்பிட்டாலும் உடம்பு வத்தக்குச்சி மாதிரி இருக்குது, வெயிட்டே போட மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறீங்களா? இந்த ஒரு லட்டை டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தால் வெயிட் போட்டு நல்லா பூசின மாதிரி ஆயிடுவீங்க. நல்லா சாப்பிட்டு வெயிட் போடுறதை விட நல்லதை சாப்பிட்டு வெயிட் போடுறது ரொம்ப முக்கியம். அதுக்கு புரதம் அதிகமாக நிறைஞ்ச மக்கான விதைகள், நல்ல கொழுப்புகளான மோனோசாச்சுரேட், பாலிசாச்சுரேட் கொழுப்புகளுக்கு முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக உள்ள தர்பூசணி விதை, பூசணி விதை, வெள்ளரி விதை, சன்ஃப்ளவர் சீட் சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அதிக கலோரிஸ் இருக்கிற வேர்க்கடலை, அது கூடவே உப்பு கடலை, எள்ளு சேர்த்து நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. ஃப்ளேவர் அண்ட் டைஜஷனுக்காக ஏலக்காய் அண்ட் சுக்கு சேர்த்து வறுத்துக்கோங்க. ஸ்வீட்டுக்கு இரும்பு சத்து அதிகமாக உள்ள பனங்கற்கண்டு, உலர்ந்த திராட்சை சேர்த்து நல்லா அரைச்சி அது கூடவே நெய், கருப்பட்டி பாகு சேர்த்து நல்லா உருண்டை பிடிச்சி டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சூப்பராக வெயிட் கெயின் ஆகும். இவ்வளோ ப்ராசஸ் செய்ய உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சேம் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் அப்படிங்கிற பேஜில் ஹைஜீனிக்கான முறையில் வெயிட் கெயின் பவுடர் தயார் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் அண்ட் வெப்சைட்டில் போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.